அன்பு உள்ளங்களுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். பொதுவாக குழந்தைகள் தவறு செய்யும் போது பெற்றோர்கள் அவர்களை, கண்ணா இப்படியெல்லாம் பூச்சிகளை சித்திரவதை செய்யக்கூடாது, அது மகா பாவம், உம்மாச்சி கண்ணை குத்திடும். இது அந்த காலம். இப்போ சொல்லி பாருங்க. ஓகே மம்மி, அதுக்கு என்ன ப்ரூஃபு? யார் அப்படி செஞ்சு கண்ணு போச்சு? எனக்கு லிங்க் அனுப்பிவிடு, பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன் என்று சொல்லும் அளவிற்கு டெக்னாலஜி வளர்ந்து விட்டது. அதனால் எந்த விஷயத்தையும் குழந்தைங்க ஏற்றுக்கிற மாதிரி சொல்ல வேண்டியிருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். மரம் வளர்ப்பது என்பது பெரிய அளவில் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு. விசேஷங்களில் கூட சீட் பால்ஸ், மரக்கன்றுகள்னு கிஃப்ட் கொடுத்து ஊக்கப்படுத்துகிறாங்க இல்லையா? உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மரத்தின் வரலாறு பற்றித்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதில் என்ன விசேஷம்னா, அந்த மரத்திற்காக ஒரு கோவிலே கட்டியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டுமா, அந்த இடம் தெற்கு ஜாலியன் வாலாபாக் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆச்சரியமாக இருக்குல்ல? பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வழக்கம் போல அது மகாபாரதத்துடன் தொடர்புடையதாகவே இருக்கிறது. விதுரர் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். திருத மன்னரின் சகோதரர். இவரது பெற்றோர் வியாசர், பராஸ்ரமி. இந்த பராஸ்ரமி ஒரு பணிப்பெண். விதுரர் குட்டி பையனாக இருந்தபோது பட்டாம்பூச்சிகளின் சிறகில் முள்ளை குத்தி அவைகள் தடுமாறி பறப்பதை பார்த்து கை கொட்டி சிரிப்பார். அந்த பாவத்திற்காக மறு ஜென்மத்தில் மாண்டவ்யர் என்ற முனிவராக பிறக்கிறார். அவர் இருக்கின்ற இடத்தில் ஒரு திருட்டு நடந்து விடுகிறது. அதற்கு மாண்டவ்யர் தான் காரணம் என்று மன்னன் தீர்ப்பு சொல்லி உடலில் ஆணி அடித்து கழுவில் ஏற்றி அவரை கொன்று விடுகிறார்கள். முனிவர் அல்லவா, யமலோகம் போனதும் முற்பிறப்பில் செய்த தவறுக்கான தண்டனைதான் இது என்பதை தெரிந்து கொண்டார். உடனே யமதர்மனை கூப்பிடுகிறார். லுக் யமா, குழந்தைங்க செய்ய தப்ப பெற்றோர் திருத்த வேண்டும். அதற்கான பொறுப்பு பெற்றோருடையதுதான். எனவே குழந்தைகள் தவறு செய்தால் அதில் பாதி பாவம் பெற்றோரையே சேர வேண்டும். உடனே இந்த சட்டத்தை அமல்படுத்து. அப்போ தான் குழந்தைகள் செய்யும் குற்றங்கள் குறையும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒப்புதலுக்கு அங்கே அனுப்பணும் இங்கே அனுப்பணும் அப்படின்லாம் சொன்னால் எனக்கு கெட்ட கோபம் வரும் என்றார். அதோட விட்டாரா? நான் குழந்தையில் தெரியாமல் செஞ்ச பாவத்துக்காக எனக்கு தண்டனை தந்தாய் அல்லவா யமதர்மா, அதனால் நீ பூமியில் மனிதனாக பிறக்க கடவாய் என்று சபித்து விட்டார்.
அவர் வேறு யாருமல்ல நேயர்களே, சாட்சாத் நம்ம விதுரரே தான். ஆனால் என்ன, வேலைக்காரி பெற்ற மகன்தானே என்று எங்கே போனாலும் அவமானம் மற்றும் தலைக்குனிவுகளை சந்தித்தார். மேற்கொண்டு விதுரின் பயோகிராஃபி தேவையில்லை, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மகாபாரத போர் நடந்து இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்ததை பார்த்து மனம் வெதும்பிய விதுரர் மன அமைதிக்காக தீர்த்த யாத்திரை புறப்பட்டார். போகும் வழியில் மைத்ரேய மகரிஷியை சந்தித்தார். விதுரர் தன் குமுறலை அவரிடம் கொட்டி தீர்வு ஏதாவது உண்டா என்று கேட்கிறார். அதற்கு மகரிஷி, விதுரரே, இதற்கெல்லாம் ஒரே ஒரு வழி, அரச மரக்கன்று ஒன்றை நட்டு பராமரித்து வாரும், மன அமைதி உண்டாகும் என்கிறார். அப்படி விதுரர் அரச மரம் நட்ட இடமே விதுராவஸ்தா என்றானது. அஸ்வதா என்றால் அரச மரம், விதுரர் நட்டதால் அது விதுராவஸ்திரா ஆனது. இதில் என்ன சிறப்புன்னா, பிற்காலத்தில் இதே இடத்தில் கோவில் ஒன்று எழுந்தது. பிரம்மா, விஷ்ணு, சிவனின் சுதை சிற்பங்கள் கோவில் வாசலில் அமைக்கப்பட்டன. வரலாறு சொல்வது என்னவென்றால், துவாபர யுகத்தில் விதுரர் நட்ட அந்த மரம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாய்ந்து விட்டதாகவும், அதன் பின் புதிய மரம் நடப்பட்டு நாகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, சுதந்திர போராட்டம் நடந்தபோது இவ்விடத்தில் நம் தேசிய கொடியை ஏற்ற முயன்றதற்காக முப்பத்தி ஐந்து வீரர்களை சுட்டு கொன்றிருக்கிறார்கள். அதனால் இந்த ஊரை தெற்கு ஜாலியன் வாலாபாக் என்றும் அழைக்கிறார் அழைக்கின்றனர். அந்த நினைவு சின்னமும் இங்கே இருக்கின்றது. எல்லாம் சொன்னேன், இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லலையே, தெரிஞ்சுக்க வேண்டாமா? கர்நாடக மாநிலம் சிக்கபல்லாபூர் மாவட்டம் விதுராவஸ்தா கிராமம்தான் அது. பெங்களூரிலிருந்து ரயில் மார்க்கமாக செல்லலாம். நிறையா ரயில் விட்டுருக்காங்க. சாலை மார்க்கம் என்றால் தும்கூர் வழியாக ஒரு எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் சென்றால் அடைந்து விடலாம். ஒரு முறை விதுராவஸ்தா சென்று வாருங்கள் நேயர்களே. அரச மரத்தின் பெருமையையும் மரம் வளர்ப்பது யாகம் செய்வதை விட புனிதமானது என்பதை நம் இளம் சிறார்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் சுற்றுலா சென்று சுற்றுச்சூழலை பேணி காத்து சுகாதாரமான பூமியை அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்வோம். இதுவே நாம் அவர்களுக்கு விட்டு போகும் வைப்பு நிதி, ஃபிக்ஸட் டெபாசிட். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டை சேனல் காலத்திலேயே போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.